Dragon பட இயக்குனர் அஷ்வத் மாரிமுத்துவின் கனவை நனவாக்கிய ரஜினிகாந்த். dragon படத்தை பார்த்த நடிகர் ரஜினிகாந்த் அப்படத்தின் இயக்குனர் அஷ்வத் மாரிமுத்துவை வீட்டிற்கு அழைத்து பாராட்டியிருக்கிறார். பிரதீப் ரங்கநாதன் ஹீரோவாக நடித்துள்ள dragon படத்தை பார்த்த கையோடு இயக்குனர் அஷ்வத் மாரிமுத்துவை வீட்டிற்கு அழைத்து பாராட்டியுள்ளார் super star rajinikanth. Tamil திரையுலகில் சூப்பர் ஸ்டாராக வலம் வரக்கூடிய ரஜினிகாந்த் இவர் தற்பொழுது லோகேஷ் கனகராஜ் இயக்கும் கூலி படத்தில் நடித்து வருகிறார். ஷூட்டிங்கில் பிஸியாக இருந்தாலும் தனக்கு ரெஸ்ட் கிடைக்கும் நேரங்களில் புது படங்களை பார்ப்பதை வழக்கமாக வைத்துள்ளார் ரஜினிகாந்த். அப்படிதான் பார்க்கும் படம் தனக்கு மிகவும் பிடித்திருந்தால் அப்படக்குழுவினரை நேரில் அழைத்தோ அல்லது தொலைபேசி வாயிலாகவோ தொடர்பு கொண்டு வாழ்த்துவார். அந்த வகையில் சமீபத்தில் அஷ்வத் மாரிமுத்து இயக்கத்தில் பிரதீப் ரங்கநாதன் ஹீரோவாக நடித்து பிப்ரவரி இருபத்தி ஒன்றாம் தேதி திரைக்கு வந்து திரையரங்குகளில் நூறு கோடிக்கு மேல் வசூலித்து வெற்றி நடை போட்டு வரும் dragon படத்தை பார்த்திருக்கிறார் ரஜினிகாந்த். படமும் சூப்பர் ஸ்டாருக்கு மிகவும் பிடித்து போனதால் அப்படத்தின் இயக்குனர் அஷ்வத் மாரிமுத்துவை தன்னுடைய இல்லத்திற்கு அழைத்து தன் வாழ்த்துக்களையும் தெரிவித்துள்ளார். மேலும் அப்படி இந்த படத்தினுடைய ஹீரோ பிரதீப் ரங்கநாதன் அவர்களையும் நேரில் அழைத்து பாராட்டியுள்ளார். அதே போல வழக்கமாக இது போன்ற ஹிட் படங்களை கொடுக்கும் இயக்குநர்களிடம் ரஜினி கதை கேட்பதுண்டு. அதே போல அஸ்வந்திடமும் கதை கேட்டிருக்க கூடும் என்று நெட்டிசன்கள் கமெண்ட் செய்தும் வருகின்றனர். முன்னதாக லவ் டுடே படம் ரிலீஸ் ஆகி வெற்றி பெற்ற போது பிரதீப் ரங்கநாதனை நேரில் அழைத்து வாழ்த்திய ரஜினி தற்பொழுது அவருடைய dragon படத்தை பார்த்து இம்ப்ரெஸ் ஆகி வாழ்த்திருக்கிறார். இதனால் dragon படக்குழு செம்ம ஹாப்பியாக உள்ளதாகவும் மேலும் அடுத்து இன்னும் கொஞ்ச நாட்களில் அவர் ஒன்று பிரதீப் ரங்கநாதனுடனும் அல்லது அஸ்வத் மாரிமுத்துடனும் ஒரு படத்தில் நடித்தா கூட ஆச்சரியப்படுவதற்கில்லை என்றும் ரசிகர்கள் மத்தியிலும் சொல்லப்படுகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.